என்னுடைய அகதி தஞ்ச கோரிக்கை நிராகரிப்புக்கு இது ஒரு மிக முக்கிய காரணமாக அவர்கள் எழுதி எனக்கு அனுப்பினார்கள். தங்களுடைய பாதுகாப்பை கருதி அவரை வந்து சூட் பண்ண வேண்டிய நிலைமை ஏற்பட்டது. ஓடே, நீ வந்து உங்க நாட்டுக்கு போக இயலாது, உனக்கு நாட்டில் உயிராபத்து என்று சொல்லித்தான் இங்க வந்த நீ. உன்ற கதையை நம்பித்தான் நான் உனக்கு விசா தந்தேன். ஆனா நீ என்ன செய்யற? அனைவருக்கும் வணக்கம். நீங்க எல்லாரும் சுகமா இருக்கிறீங்கன்னு நம்புறேன். நானும் அதே போல சுகமா இருக்கிறேன். நான் இன்றைக்கு எதை பற்றி கதைக்க போறேன்னா, போன வீடியோன்ற தொடர்ச்சியாக தான் நான் வீடியோவில் கதைக்க போறேன். அதாவது போன வீடியோவில் நான் சொல்லியிருக்கிறேன், இந்த சுவிஸ் அரசாங்கம் வந்து மிகவும் விரைவாக மக்களை வந்து நாடு கடத்தி கொண்டிருக்குது. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா என்ன காரணங்களுக்காக இந்த சுவிஸ் அரசாங்கம் வந்து மக்களை நாடு கடத்தி கொண்டு இருக்கின்றது, அதை பற்றி நாங்கள் பார்ப்போம். சரி, இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னா இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிறவர்கள் தயவு செய்து Subscribe பண்ணுங்க. நீங்கள் கொடுக்கின்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைப்பும் எனக்கு ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்கும். கிட்டத்தட்ட 90 வீதமான ஆட்கள் இந்த காணொலியை பார்க்குறவர்கள் Subscribe பண்ணாமல் என்னுடைய காணொலியை பார்த்துட்டு இருக்கிறீங்க. எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது. அதனால் Subscribe பண்ணிவிட்டு என்னுடைய காணொலியை பாருங்கள். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இந்த சுவிஸ் அரசாங்கம் வந்து சில காரணங்களின் அடிப்படையில் வச்சு மக்களை வந்து நாடு கடத்துது. அதில் முதலாவதாக பார்த்தீங்கன்னா, இந்த புகலிட கோரிக்கை வந்து நிராகரிக்கப்படுகின்ற போது அவர்களை நாடு கடத்துது. இந்த புகலிட கோரிக்கை வந்து பல்வேறு காரணங்களுக்காக நிராகரிக்கப்படுது. இப்போ அதில் பார்த்தீங்கன்னா அதில் பொலிட்டிக்கல் ரீதியான காரணமாக இருக்கலாம், இல்லாட்டிக்கு பொருளாதார ரீதியான ஒரு காரணமாக இருக்கலாம், அது எந்த விதமான காரணங்களாகவும் இருக்கலாம். சரியா? இப்போ உதாரணத்துக்கு சொல்ல போனால், இந்த இலங்கை மக்களை வந்து இப்போ தீவிரமாக நாடு கடத்துறதுக்கு என்ன காரணம்டா, இவர்களுடைய கருத்து எப்படி இருக்குண்டா, இந்த சுவிஸ் அரசாங்கம் என்ன நினைக்கிறதா, இப்போ இலங்கையில வந்து எந்த விதமான ஒரு பிரச்சனைகளும் இல்லை, அதனால நீங்கள் உங்களுடைய நாட்டுக்கு சென்று சுமூகமான வாழ்க்கையை நீங்கள் வாழலாம், அங்கே உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. கடந்த கால அரசாங்கத்தில் உங்களுக்கு பிரச்சனை இருந்திருக்கலாம், ஆனால் இப்பொழுது அரசியலில் ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கு, நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை தொடங்கலாம். இதை நான் ஏன் சொல்றேன்னா, என்னுடைய அகதி தஞ்ச கோரிக்கை நிராகரிப்புக்கு இது ஒரு மிக முக்கிய காரணமாக அவர்கள் எழுதி எனக்கு அனுப்பினார்கள். சரியா? அதைத்தான் உங்களோட ஷேர் பண்றேன். அது மட்டும் இல்லை, இப்போ இன்னொன்று நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நான் சொல்கிறதால இங்கே இருக்கிற மக்களுக்கு சில வேளை இந்த நான் சொல்கிற கருத்து ஒரு முரண்பாடாக இருக்கலாம், இருந்தாலும் நான் அதை சொல்கிறேன். ஏனெண்டா இங்கே இருக்கிற மக்கள், அதாவது இப்போ எங்களை போன்று இங்கே புகலிடம் கேட்டு வருபவர்கள் சில பேருக்கு வந்து விசா கிடைச்சிருக்கும். சரியா? அப்படி கிடைச்சவர்கள் என்ன செய்கின்றார்கள் என்றால், காலப்போக்கில் நாளடைவில் அவர்கள் வேலை செய்கின்றார்கள். வேலை செய்து ஒரு 4-5 வருடங்களுக்கு பிறகு தங்களுடைய அந்த அகதி தஞ்ச விசாவை வந்து என்ன செய்யணும்னா வேலை விசாவாக மாற்றிக்கொள்ளணும். வேலை விசாவாக மாற்றிக்கொண்டுட்டு அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால் நாட்டுக்கு போய் வரணும். அது என்னத்துக்காக அதை வேலை விசாவாக மாற்றுகிறார்கள் என்றால், அவர்கள் கொடுக்குற அந்த அகதி விசாவை வச்சுட்டு நாங்கள் நாட்டுக்கு போக இயலாது. அந்த காரணத்தின் அடிப்படையில் அவர்கள் அதை வேலை விசாவாக மாற்றி அவர்கள் நாட்டுக்கு போகின்றார்கள். அப்போ இந்த சுவிஸ் அரசாங்கம் என்ன பார்க்குதுன்றா, ஓடே நீ வந்து உங்க நாட்டுக்கு போக இயலாது, உனக்கு நாட்டில் உயிராபத்து என்று சொல்லித்தான் இங்க வந்த நீ, உன்ற கதையை நம்பித்தான் நான் உனக்கு விசா தந்தேன். ஆனா நீ என்ன செய்யற, இப்ப உனக்கு நாட்டில் ஒரு பிரச்சனையும் இல்லைன்னுட்டு நீ வந்து விசாவை மாத்திட்டு நாட்டுக்கு போய் வர.
அப்ப அவங்களுடைய ஒரு கருத்து கணிப்பு எப்படி இருக்கும்? இவர்கள் செய்கிற இப்படியான சில செயற்பாடுகளால என்னை போன்று இருப்பவர்களுடைய வாழ்க்கை நிலைமைக்கு மிகவும் மிகவும் ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையாகவே இது காணப்படுகிறது. இதனால் சுவிஸ் அரசாங்கம் வந்து இந்த புகலிட கோரிக்கையாளர்களுக்கு மிகவும் ஒரு இறுக்கமான ஒரு நடைமுறையை கொண்டுள்ளது. அடுத்த ரெண்டாவதா பார்த்தீங்கன்னா, இந்த புலம்பெயர்ந்து வருகின்ற மக்கள் வந்து இங்க மிகவும் பெரிய குற்ற செயல்களில் ஈடுபடுகிறார். இதனால என்ன நடக்குதுன்னா, இங்கத்திய அரசாங்கம் வந்து இந்த புலம்பெயர்ந்த மக்கள் வந்து எங்களுடைய நாடுகளை வந்து மிகவும் அமைதி இல்லாமல் ஆக்கினோம், எங்களுடைய நாடுகளுக்கு இவர்கள் மூலம் மிகவும் அமைதி சீர்குலையுது என்ற ஒரு கருதுகோளை முன்வைக்கணும். உதாரணமா பாத்தீங்கன்னா, நான் இருக்கிற இந்த கிராமம் வந்து சென்குவான்னு சொல்றது. இந்த கிராமத்திலிருந்து நான் சிட்டிக்கு போறேன்னா ஒரு மலை பிரதேசத்தின் ஊடாக தான் அந்த ட்ரெயின் போகும். இந்த கடந்த வருடம் வந்து என்ன நடந்தது என்றால், நான் இருக்கிற இந்த கிராமத்தில் இருக்கிற அந்த ட்ரெயின் வந்து சிட்டிக்கு போயிட்டு இருக்கும் போது அந்த ட்ரெயினுக்குள்ள வந்து கிட்டத்தட்ட ஒரு 15 நபர்கள்லாம் இருந்தவர்கள். இந்த 15 நபர்களையும் ஒரு தனி நபர் என்ன செஞ்சிருக்கிறார் என்றால், அவர்களை பயண கைதிகளாக அவர்களை வச்சு பயப்படுத்திருக்கிறார். ஒரு சின்ன கைக்கோடாலியை வச்சு அவர்களை வந்து தாக்குற மாதிரி போயிட்டு ரொம்ப பயப்படுத்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் ட்ரெயின் ஓடின டிரைவரையும் அவர் கூப்பிட்டு அந்த பயண கைதிகளோட இருக்க வச்சு மிகவும் அவர்களை வந்து கடுமையாக அவர்களை வந்து தாக்குவதற்கு முயற்சி செய்திருக்கணும். இதை அறிஞ்ச போலீசார் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 60-70 போலீசார் அந்த ரெயினை சுற்றி அவரோட பேச்சுவார்த்தைக்கு ஈடுபட்டிருக்கணும். சரியா? அப்ப இவரோட கதைக்கிறதுக்கு இவருடைய மொழி தெரிஞ்ச ஒரு நாட்டவரை கூப்பிட்டு அவரோட பேச்சுவார்த்தையில ஈடுபட்டிருக்கணும். அதுல அவருக்கு தெரிய வந்த ஒரு விஷயம் என்னென்றா, அவர் வந்து ஒரு ஈரான் நாட்டை சேர்ந்தவர். இங்க புகலிடம் கோரி எங்களை போன்று அவர் வந்திருக்கிறார். அவருடைய புகலிடம் வந்து நிராகரிக்கப்பட்டு விட்டது. இதனால் அவருடைய மனம் வந்து மிகவும் பாதிப்படைந்து அவர் செய்வது என்னென்று தெரியாமல் இவ்வாறான ஒரு கொடூரமான ஒரு செயலை அவர் செய்திருக்கிறார். இதுல என்ன ஒரு கவலைக்குரிய விடயம் என்றால், அவரை வந்து எவ்வளவோ முயற்சி செய்து அவர்களை தடுத்து பார்த்தார்கள் போலீசார். ஆனால் அவர் வந்து அவர்களுடைய பேச்சுவார்த்தைக்கு இணங்கவில்லை. அவர் போலீசாரை தாக்குவதற்காக சென்றிருக்கிறார்கள். உடனே போலீசார் ஒன்றும் செய்ய முடியாது, தங்களுடைய பாதுகாப்பு கருதி அவரை வந்து சூட் பண்ண வேண்டிய நிலைமை ஏற்பட்டது. இதை நான் ஏன் சொல்றேன்னா, இவ்வாறு பல காரணங்கள் இருக்கு. இவ்வாறு பல காரணங்கள். கடந்த வருடமும் இந்த ஜெர்மன் நாட்டில் வந்து இந்த கிறிஸ்துமஸுக்குரிய அந்த பண்டிகை காலத்துல வந்து தெருவில் வந்து ரொம்ப கடைகள் போட்டு மக்கள் நடமாடி கொண்டிருந்த வேளையில ஒரு சவுதி அரேபியா சேர்ந்த ஒரு மனிதர், அவர் ஒரு டாக்டர். ஆனால் அவர் என்ன செய்திருக்கிறார், அந்த ரோட்ல இருந்த மக்களை அப்படியே காரால் இடிச்சு தள்ளி கொண்டு போயிருக்கிறார். கிட்டத்தட்ட ஒரு 5-6 பேர் அதுல இறந்திருக்கணும். ஒரு 100-150 பேர்கிட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கணும். இவ்வாறு பல்வேறு விதமான இந்த குற்ற செயல்களை சொல்லலாம். இந்த ரோட்ல இருக்கிற லைட்டுகளை அடிச்சு உடைக்கிறது, இந்த குடிச்சு போட்டு ரயில்வே ஸ்டேஷன்ல இருக்கிற கண்ணாடிகளை கதிரிகளை வந்து சேதமாக்குறது, இது போன்ற பல்வேறு செயற்பாடுகளை சொல்லலாம். குடித்து விட்டு அந்த பியர் போத்தல்களை ரோட்ல கண்டபாட்டு கறிகிறது, இவ்வாறான பல செயற்பாடுகள் வந்து இந்த புலம்பெயர் நாட்டவர்களால சுவிஸ் நாட்டுக்கு வந்து மிகவும் ஒரு கேவலமாகவே காணப்படுகிறது. இதனால இங்க இருக்கிற மக்களுக்கு மிகவும் ஒரு ஐயப்பாடு காணப்படுகிறது என்று சொல்லி இந்த சுவிஸ் நாட்டில் இருக்கிற இந்த மக்கள் கட்சி வந்து இந்த கோரிக்கையை முன்வச்சிருக்கணும். இதனால எங்களுடைய இந்த சுவிஸ் நாட்டுக்கு வந்து இந்த புகலிட கோரிக்கையாளர்கள் வேண்டாம் என்ற ஒரு கருதுகோளை இந்த கட்சி முன்வச்சிருக்கு. உண்மைக்கும் சொல்ல போனா கிட்டத்தட்ட இது எனக்கும் இந்த கருத்து உடன்பாடாத்தான் தெரியுது. ஆனால் என்ன ஒரு விஷயத்துல எனக்கு உடன்பாடு இல்லை என்றால், ஒரு ஆள் ரெண்டு பேர் செய்கின்ற இவ்வாறான ஒரு கேவலமான விடயங்களால ஒட்டுமொத்த அந்த சமுதாயத்துக்கும் ஒரு கெட்ட பேர். நான் சமுதாயம் என்று சொல்றது இந்த புலம்பெயர்ந்து வருகின்ற எங்களை தான் சொல்றோம். சரி, அது எந்த நாட்டவர்களாக இருந்தாலும் எல்லா நாட்டவர்களும் புலம்பெயர்ந்தவர்கள் என்று கணக்குக்குள்ளதான் வரும். அப்ப எங்களுக்கு அதனால ஒரு கெட்ட பேரைத்தான் காணப்படும். எங்களுக்கு அதனால ஒரு மைனஸ் பாயிண்டாகவே அது காணப்படும். அடுத்ததா பாத்தீங்கன்னா, இந்த சுவிஸுக்கு புலம்பெயர்ந்து வரும் மக்கள் வந்து இங்க இருக்கிற வளங்களை வந்து சுரண்டுறோம். இது வந்து இந்த சுவிஸ் நாட்டுக்கு வந்து மிகவும் பாரமாக காணப்படுது. உதாரணமா சொல்ல போனா என்னன்னா, இந்த சுவிஸ் நாடு வந்து ஒரு வருடத்துக்கு எத்தனையோ மில்லியன் பிராங்க் பணத்தை வந்து இந்த அகதிகளுக்காக இவ்வளவு அகதிகளுக்காக செலவழிக்கிற பணம் வந்து உங்களை ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன். அதாவது எங்களுக்கு மாசம் மாசம் இந்த சுவிஸ் அரசாங்கம் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு உதவித்தொகை பணம் எங்களுக்கு தருகுதுண்டு. அதை வச்சு தான் நாங்கள் சமைக்க வேணும், அதை வச்சு தான் எங்களுடைய ஏனைய தேவைகளை செய்ய வேணும். அதை வந்து ஒரு சமூக உதவித்தொகையாக எங்களுக்கு தருகுது. அந்த பணம் 375 ரூபாய் பிராங்க் காசு எங்களுக்கு தருகுது. இந்த காசு எங்கிருந்து வருகுதுண்டா, இந்த சுவிஸில் இருக்கிற மக்கள் வேலை செய்கின்றார்கள் தானே, அவர்கள் செய்கின்ற வேலையிலிருந்து ஒரு குறிப்பிட்ட அளவு டேக்ஸ் வந்து கழிபடும். அந்த கழிக்கிற அந்த டேக்ஸில இருந்து தான் எங்களுக்குரிய இந்த மாதாந்த கொடுப்பனவு தொகைகள் வருகுது. அப்ப இந்த சுவிஸ் மக்களுக்கு எப்படியான ஒரு கருதுகோள் இருக்குண்டா, கடந்த முறை வந்து நான் என்னுடைய நெருங்கின நண்பர் அவரோட நான் கதைச்சிருந்தேன். அவர் வந்து இந்த சுவிஸ் நாட்டை சேர்ந்தவர். அவரோட கதைக்கும் போது நான் இந்த சில கேள்விகளை கேட்டிருந்தேன். உங்களுக்கு வந்து இந்த இந்த புலம்பெயர்ந்தவர்களை பற்றி எப்படியான ஒரு கருதுகோள் இருக்குன்னு கேட்டேன். அவர் சொல்லியிருந்தார், எங்களுக்கு புலம்பெயர்ந்தவர்களை வரவேற்க எங்களுக்கு விருப்பம்தான், ஆனா இருந்தாலும் அவர்கள் வந்து மிகவும் சோம்பேறிகளாக இருக்கிறார்கள். எங்களுடைய பணத்தை தான் இந்த அரசாங்கம் வாங்கி அவர்களுக்கு கொடுக்குது. ஆனால் அவர்கள் வந்து ஏன் இவ்வாறு சோம்பேறிகளாக இருக்கிறார்கள்? அவர்கள் ஏதாவது வேலைக்கு போகலாம் தானே, வேலைக்கு போய் அவர்கள் தங்கள் காலிலே சுயமாக நிற்கலாம் தானே, நாங்கள் வேலை செய்து எங்களுடைய பணத்தில் ஏன் நீங்கள் வாழ வேண்டியதான ஒரு நிலைமையா இருக்கின்ற அவர்கள் என்னோடு பரஸ்பரமாக நாங்கள் முசுப்பாத்தியாக காய்ச்சி கொண்டோம். இதிலிருந்து ஒரு விஷயம் எனக்கு விளங்குது. அதாவது இங்க பெரும்பாலுமான மக்கள் விசா இருக்குது, பி கார்டு இருக்குது, எஃப் கார்டு இருக்குது, என் கார்டில் சில கண்டோன்ல மட்டும்தான், சில மாகாணங்கள்ல மட்டும்தான் என் கார்டில் வேலை செய்யலாம். ஆனால் எஃப் கார்டில் வேலை செய்யலாம், பி கார்டில் வேலை செய்யலாம். ஆனால் என்ன நடக்குதுண்டா, பி கார்டையும் வச்சு எஃப் கார்டையும் வச்சு ஒருதரும் வேலைக்கு போகாமல் இந்த சோசல் கொடுக்குற இந்த உதவி காசுல வாழ்ந்து கொண்டிருக்கணும். இப்ப அரசாங்கத்துக்கு எப்படியான ஒரு கேள்வி போகுதுண்டா, ஒருவேளை இனி வரப்போகின்ற புகலிட கோரிக்கையாளர்களுக்கு ஒருவேளை நாங்கள் அக்செப்ட் பண்ணி கொடுத்தா அவர்களும் நாளைக்கு இவ்வாறான ஒரு சோம்பேறி நிலைமையிலேயே மாறக்கூடும் என்ற ஒரு கண்டிப்பான ஒரு சின்ன ஒரு எண்ணம் என்றாலும் அவர்களுடைய மனதில் வரும்.
புரியுதா? ஏனெண்டா ஒரு வருடத்துக்கு எத்தனையோ மில்லியன் பிராங்க் பணம் இந்த அரசாங்கம் செலவழிக்குது இப்படி வருகின்ற மக்களுக்கு. அப்ப கண்டிப்பாக அவர்கள் யோசிப்பதில் ஒரு உண்மை இருக்குதான். ஆனாலும் உண்மையா சொல்லப்போனா கண்டிப்பாக நான் ஒன்று சொல்றேன், உண்மையிலேயே இங்க வேலை எடுப்பது மிகவும் கஷ்டமா காணப்படுகிறது. ஆனால் அரசாங்கம் அதுக்கும் ஒரு முறை வச்சிருக்கு. என்னண்டா, உனக்கு விசா கிடைச்சால் நான் உனக்கு நீ படிக்கிறதுக்குரிய வழிமுறைகளை நான் செய்கிறேன், நீ படி, நீ படிச்சு தொழில் முறை சார்ந்த கல்வியை இந்த அரசாங்கம் படிக்க அவர்களுக்கு சொல்லி கொடுக்குது. ஆனால் எங்கட மக்கள் என்ன செய்யணும்டா, இந்த எங்கட மக்கள்னு சொல்ற இந்த புலம்பெயர்ந்த மக்கள் என்ன செய்யணும்டா, அரசாங்கம் கொடுக்குற அந்த தொழில்முறை கல்வியை படிக்காமல் அவர்கள் அதையும் சோம்பேறியா ஆக்கி அவர்கள் இன்னும் சோம்பேறியா போய்கொண்டிருக்கிறாங்க. அப்ப அரசாங்கத்துக்கு எப்படி இருக்கும்? வாழைப்பழத்தை முறிச்சு அந்த வாழைப்பழத்தை வாய்க்குள்ள வச்சு சாப்பிடணும்னு சொன்னா அப்படியும் சாப்பிடல. அரசாங்கம் வாயை அமர்த்தி அமர்த்தி கொடுக்க வேண்டி இருக்கு. அப்படி இருந்தும் அவர்கள் விழுங்குறதுக்கும் அரசாங்கம் தான் உதவி பண்ண வேண்டி இருக்கு. அப்ப இப்படியான சில செயற்பாடுகளால ஒட்டுமொத்த எங்களை போன்ற இந்த புலம்பெயர்ந்தவர்களுக்கும் ஒரு பெரிய ஒரு கஷ்டமா காணப்படுது. நீங்க கேட்கலாம், நீ என்ன செய்தா என்று. கண்டிப்பா நான் உங்களுக்கு சொல்றேன். நான் வந்து ஆரம்பத்துல என் காட்டு இருந்துச்சு, நான் இருக்கிற கண்டோன்ல வேலை செய்யலாம், நான் பதிஞ்சு வேலை செய்தேன், அரசாங்கத்துக்கு நானும் டேக்ஸ் கொடுத்திருந்தேன். அந்த விதத்துல நான் இந்த காணொலியை நான் துணிஞ்சு நான் பதிவிடலாம். அது மட்டும் இல்லை, இங்க கொடுக்குற இந்த சமூக உதவி காசு வச்சுக்கொண்டு என்ன செய்யணும்டா, இங்க இருக்கிற மக்கள் வந்து நாடுகளுக்கு பணத்தை அனுப்பினோம். இந்த சுவிஸ் நாடு வந்து எப்படி என்றா, இந்த சுவிஸ் பிராங்கை வந்து வெளியில போக விட மாட்டினோம். அது அவர்களுக்கு பொருளாதார ரீதியான ஒரு வீழ்ச்சியை கொண்டு வரும் என்று அவர்கள் நினைக்கணும். அதான் உண்மை. அப்ப அதனால அவர்கள் என்ன செய்யணும்டா, இங்க கொடுக்குற இந்த சமூக உதவி காசை வந்து உங்களுடைய செலவுக்காக நாங்கள் தருகிறோம், ஆனால் நீங்கள் அதை வந்து நாட்டுக்கு அனுப்புகிறீர்கள். அப்ப அது வந்து எங்களுடைய நாட்டில் இருக்கிற வளத்தை நீங்கள் வந்து சுரண்டுறீர்கள். இப்படியான பல்வேறு காரணங்களுக்காக இந்த ஒட்டுமொத்த போலுடைய கோரிக்கையாளர்களுடைய முடிவும் எப்படி இருக்கண்டா, இறுதியாக நாடு கடத்தப்படுவது. என்ன செய்கின்றது யோசிச்சு பாருங்க. ஒரு ஆள் ரெண்டு பேர் செய்கின்ற, சில பேர் செய்கின்ற இவ்வாறான ஒரு தவறுகளால ஒட்டுமொத்த எங்களை போன்ற இந்த புகலிட கோரிக்கையாளர்களும் பாதிக்கப்பட்டிருக்கிறோம். பார்த்து கொண்டிருக்கின்ற நீங்கள் கண்டிப்பாக இந்த காணொலி உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்துல பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புறேன். மீண்டும் ஒரு காணொலியில உங்களை நான் சந்திக்கிறேன். அதுக்கு முன்ன ஒரு விஷயம் நான் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுறேன். என்னுடைய நான் கதைக்கின்ற இவ்வாறான கருத்துக்கள் வந்து எல்லாமே என்னுடைய அனுபவத்திலும் நான் படித்த, நான் பார்க்கின்ற விடயங்களை வைத்து, என்னுடைய அனுபவத்தில் வந்த விடயங்களையும் வைத்து நான் உங்களுடன் அதை பகிர்ந்து கொள்கிறேன். இவனே இவ்வளவுத்துக்கு ரொம்ப இதாக கதைக்கிறான்னு நீங்க நினைக்கலாம். ஆனா இதை சொல்ல வேண்டிய நிர்பந்தம் இருக்கு இப்ப இருக்கிற மக்களுக்கு. அதனால நான் இதை சொல்றேன். இது யாரும் வெளியில சொல்லல. அதனால நான் இதை ரங்கி சொல்லணும்னு ஆசைப்படுறேன். அந்த விதத்துல மீண்டும் உங்களை இன்னொரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.